நம்ம ஃப்ரீ tailoring கிளாஸ் அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு இப்போ தான் மேம் உங்கள் வீடியோவை பார்த்தேன், நான் இப்போ tailoring கிளாஸ் ஜாயின் பண்ணலாமான்னு கேட்குறீங்க. நீங்கள் ஜாயின் பண்ணணும்னா ரிஜிஸ்டர் மட்டும் பண்ணால் போதும். சீக்கிரமாக வந்து ஜாயின் பண்ணுங்கள். 4ஆம் தேதி நம்ம அட்மிஷன் க்ளோஸ் பண்ணுறோன்னு சொன்னோம். ஸோ இப்போ வீடியோ பார்த்துட்டு வர்ற எல்லாத்துக்குமே நம்ம அட்மிஷன் ஓப்பனில் தான் வச்சுருக்கோங்க. ஸோ நீங்கள் வரதா இருந்தால் சீக்கிரமாக ஸ்க்ரீனில் தர நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஜாயின் பண்ண இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தீங்கன்னா ப்ரொசீஜர் கேட்டுட்டு டீட்டெயில் தெரிஞ்சுக்கிட்டு வந்து ஜாயின் பண்ணுங்கள். நம்ம கிளாஸ் முழுக்க முழுக்க ஃப்ரீயாக தான் நடக்குது. நீங்களும் ஜாயின் பண்ணோன்னா ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும்னா டீட்டெயில்ஸும் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுற எல்லாத்துக்குமே நம்ம டீட்டெயில்ஸ் அனுப்பியாச்சு. எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணியாச்சு. ஜாயின் பண்ண எல்லாத்தையுமே வந்து குரூப்பில் ஆட் பண்ணியாச்சு. சில பேர் இன்னுமே எக்ஸ்கியூஸ் கேட்குறாங்க, மேம் எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு தான் சேலரி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. 8ஆம் தேதி வரைக்கும் எனக்கு சேலரி கிடைக்க ஆகும்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு அந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் அதை கூட மென்ஷன் பண்ணுங்கள். நிறைய பேருக்கு இந்த மாதிரி ஏதாவது இஷ்யூஸ் இருந்தால் இன்னும் கூட உங்களுக்கு டைம் கொடுக்குறோம். ஸோ உங்களோட ரெஸ்பான்ஸ் பொறுத்து நம்ம இன்னுமே அட்மிஷன் வைக்கணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இது வரைக்கும் ஜாயின் பண்ண எல்லாருமே லேர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நான் உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறேன். மூணே மூணு மாதம் தான். மூணே மூணு மாதத்தில் கண்டினியூவாக நீங்கள் டெய்லி 1 hour வந்து நாங்கள் சொல்லித்தரக்கூடிய டெய்லரிங் பற்றின கோச்சிங்கில் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணி டெய்லி நீங்கள் வந்து 1 hour spend பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களை நான் டிசைனராக மாற்றிடுவேன். ஆல் the best. நல்லா பண்ணுங்கள், நல்லா பண்ணுவீங்க, நல்லா பண்ண முடியும். நீங்கள் சீக்கிரமாக ஒரு நல்ல ஒரு டிசைனராக மாறுவீங்க. வாழ்த்துக்கள்.